எனது உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் மற்றும் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து மான தமிழர்களுக்கும் மேடைக்கு ஆபீஸ் தான் இன்னைக்கு பாருங்க நேர்லயே இருக்கு அங்க பாருங்க முன்னாடி எல்லாரும் உட்காந்து நம்ம பேச்சதான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு வரும்போது தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு வரும்போது ஒரு ஊர்ல நடந்த விஷயம் என்னன்னா களஞ்சி மண்ண சொன்ன மாதிரி பரப்புரை பண்றதுக்கே நான் காசு கொடுத்து கூட்டி வச்சிருக்காங்க இதுக்கு முன்னாடி பெரிய பெரிய தலைவர்கள் வந்தா அமைச்சர்கள் வந்தாதான் இருக்கைகள் காலியா இருக்கும்னு பணம் கொடுத்து கூட்டிட்டு வந்து உட்கார வைப்பாங்க இப்ப என்ன பண்ணிட்டாங்க துண்டறிக்கை கொடுக்கறதுக்கு பணம் கொடுக்கறதுக்கே ஒரு பணம் கொடுத்து கூட்டிட்டு வர வேண்டிய கூட்டமா போயிருச்சு பிரச்சாரம் பண்றதுக்கே பணம் கொடுத்து கூட்டிட்டு வர வேண்டிய கூட்டமா போயிடுச்சு அந்த இடத்துல நான் கேட்டேன் மக்களை பார்த்து நான் நிறைய கேள்விகள் தினந்தோறும் கேட்டுட்டு வரேன் ஆனா இன்னைக்கு எனக்கு மக்களை பார்த்து கேக்கணும்னு தோணலை நிஜமாவே மனசு நொந்து போய் கேட்கிறேன் அதே கேள்விய இங்க இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகளிடம் நான் கேக்குறேன் அண்ணா என்ன உங்க சொந்த வீட்டு பிள்ளைய நினைச்சுக்கோங்க என் மேல கோவப்படாதீங்க நானும் உங்க மேல கோவப்பட்டு பேசல ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேக்குறேன் இன்னும் எத்தனை ஆண்டு காலம் நான் என்னுடைய ஆத்தாலையும் அப்பனையும் பெரியப்பாவையும் பெரியமாவையும் சித்தியும் சித்தப்பாவையும் அடிமைப்படுத்தி வச்சிருக்கலாம்னு நினைக்கிறீங்க ஒரு வாய்ப்பு கொடுங்களா ஒரு வாய்ப்பு தான் கொடுங்கள ஆண்டுட்டீங்க இல்லனா ஐம்பத்தி ஆறு வருஷம் நான் மொத்தமா அறுபது வருஷம் ஆண்டுட்டீங்கண்ணா இன்னும் என்ன பண்ண காத்துக்கிட்டு இருக்கீங்க என்னுடைய நிலவளம் நீர்வளம் கனிம வளம் காட்டு வளம் அத்தனை சுரண்டுகிட்டு இருக்கீங்கல்ல இன்னும் என்ன பாக்கி இருக்கு இன்னும் எதுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க ஏன் மக்களை கையேந்த வைக்காதீங்க தன்மானத்தை பத்தி பேசுறீங்க அப்புறம் ஏன் கையேந்த வைக்கிறீங்க சுயமரியாதையை பத்தி பேசுறீங்க அப்புறம் ஏன் அஞ்சுக்கும் பத்துக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் கையேந்த வைக்கிறீங்க நீங்க நல்லாட்சி கொடுத்திருந்தீங்கன்னா நீங்க சொன்ன விஷயத்தை செஞ்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரி இளைய தலைமுறை பிள்ளைகள் மேடை போட்டு கத்த வேண்டிய அவசியம் என்னன்னா உங்களை பத்தி உங்க ஆட்சிய பத்தி விமர்சிக்கணும் உங்களை பத்தி கேலி செய்யணும் உங்க மேதை விமர்சிக்கணும்னு எங்களுக்கு என்ன ஆசையா படிச்ச படிப்புக்கோ நாங்க பாக்குற வேலைக்கு சம்பந்தம் இருக்கா சொல்லுங்க எல்லாரும் சொந்த காசு போட்டு சொந்த சொந்த எரிபொருள் காசு கூட இல்லாம திருநிதி திருட்டி திருட்டி நாங்க தேர்தலை சந்திச்சிட்டு இப்படிப்பட்ட ஒரு படைபலமோ இப்படிப்பட்ட ஒரு பணபலமோ இருந்திருந்தா நாங்க என்றைக்கோ வென்றிருக்கலாம் அது வேற விஷயம் இதெல்லாம் இருக்குல்ல இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க இந்த மக்களுக்கு அடிமையாக்கி காசு கொடுத்து வாக்கு வாங்கறதுக்கு பதிலாக ஒரு நாம் தமிழர் ஒரு அவசியமே அவர் வேலையை பார்த்துட்டு வீட்டுல இருந்திருப்பாரு பதிமூணு வருஷமா கத்த வச்சுக்கிட்டு இருக்கீங்க ஒரு மனுஷனை ஒரு வாய்ப்பு தான் தாங்கல உங்க வீட்டு பிள்ள கேக்குறேன் உங்க வீட்டு பிள்ளை நான் யாருக்கிட்டையும் நான் உங்க கிட்டயே நேரடியாக கேக்குறேன் இது ஒரு இடைத்தேர்தல் தானேண்ணா இது ஒரு இடைத்தேர்தல் தானே நூத்தி ஐம்பத்தோரு சட்டமன்ற உறுப்பினர்களை வச்சிருக்கீங்க ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு பெண் பிள்ளையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க உங்களிடம் நான் வந்து

நேத்து நடந்த கூட்டத்துல கூட நீங்க என்னன்னா பேசுனீங்க வாக்களிப்பீர் உதயசூரியன் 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 அஞ்சு தடவை சொல்றீங்க இதை தவிர ஏதாவது நலத்திட்டங்கள் சொல்லி கேளுங்க எங்களுக்கு வேலை இருக்காதுல்ல எங்க வேலையை ஏன் நான் கெடுக்கிறீங்க சரி படிச்ச படிப்புக்கு வேலை செய்யல இதத்தான் ஒரு வேலையா செய்யணும்னு வந்தாலும் அந்த வேலையும் கெடுக்குறீங்க ஒரு வாய்ப்பு கொடுங்க அடுத்த தலைமுறை வருது அதற்கு வழி விட்டு ஓரமாக போய் உக்காருங்க நான் எத்தனை தடவை இடைத்தேர்தல் இந்த விக்கிரவாண்டி சந்திச்சிருச்சு திரும்பவும் சந்திக்கணுமா உங்க கிட்ட இருக்கிற அமைச்சர்களோ வேட்பாளர்களோ எல்லாருமே வந்து அறுபது வயதிற்கு மேல் உடையவர்கள் தானா திரும்ப ஒரு இடைத்தேர்தல் வரணுமா ஒரு இளைய தலைமுறைக்கு வாய்ப்பு கொடுத்து தள்ளி போங்க எல்லாருமே நான் போய் வாக்கு சேகரிக்க கூடிய ஊர்ல எல்லாருமே கேக்குறாங்க எல்லா பெண்களுமே நான் என்ன வாக்குறுதி வேணாலும் நான் வாய தொடக்கிறேன் அதெல்லாம் வேணாம் பாப்பா டாஸ்மார்க்க மூடுவியா அந்த கருமத்தை மூடுவியான்னு கேக்குறாங்க மனசு வேகுது ஒரு பெண்ணா எனக்கு அந்த வலி புரியுது இந்த டாஸ்மார்க்க மூடுறதுக்கு உங்களுக்கு என்ன வலிக்குது சொல்லுங்க இத்தனை பேரோட தாலைகள் அறுத்து தான் நீங்க ஆட்சி அமைக்கணுமா ஆட்சியை நடத்தணுமா எனக்கு ஒரு கிஃப்ட் வந்து எனக்கு வந்து வர வழியில ஒருத்தவங்க கொடுத்தாங்க நான் வந்து மேடையில பிரிக்கலான்னு ஆசைப்படுறேன் ஒரே நிமிஷம் ஒரு பேசும்போது பொதுக்கூட்டம் பேசும் போது அதுல இருக்க விஷயத்தை எடுத்து சொல்லுமான்னு சொன்னாங்க கள்ளக்குறிச்சி மாடல் திராவிட மாடலை தான் எனக்கு ஒரு மாடலா செஞ்சு கொடுத்திருக்காங்க திராவிட மாடலை இந்த தமிழக மக்கள் எனக்கு ஒரு மாடலாக செஞ்சு கொடுத்திருக்கிறாங்க அதை போறது உங்கள் முன்னாடி இதுதான் திராவிட மாடல் இதுதான் திராவிட மாடல் நீங்க ஆட்சி அமைச்சுக்கிட்டு இருக்கீங்க டு திராவிடியன் மாடல் தமிழ்நாடு தமிழ்நாடு குறுக்கு சந்த பின்கோடு முட்டை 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 பிரம் கள்ளக்குறிச்சியின் புகழ் கண்ணுக்குட்டி கருணாநிதியின் செல்லக்குட்டி உங்க உங்க அரசு அரசு இதுதான் நான் நான் உறுதி உறுதி அளிக்கிறேன் அளிக்கிறேன் இந்த தொகுதிக்குட்பட்ட மக்களே என்னால பூரண மதுவிலக்கு கொண்டு வர முடியாது என்னால தமிழ்நாடு முழுவதும் மதுவிலக்கு கொண்டு வர முடியாது ஆனால் இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் நீங்கள் எனக்கு ஒரு வாய்ப்பை அளித்து இந்த பெண்ணை தேர்ந்தெடுத்து

தாலி அறுத்தவங்க எல்லாம் என் பின்னாடி வந்து உட்காருவாங்க இளம் விதவைகள் எல்லாம் என் முன்னாடி வந்து உட்காருவாங்க நடுவுல நான் இருப்பேன் அதுல உடைக்கிறதே கடையை உடைக்கிறதே ஒரு விதவையா தான் இருக்கும் அப்ப அடங்கும் அவளுடைய மனக்குமுறல் எனவே எனது அன்பான தமிழ் சொந்தங்களே இதுக்கு மேலையும் எளிமையா உங்களுக்கு என்ன சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல இங்க இருக்க கோசபாளையம் டி கோசபாளையம் தான் என்னுடைய சொந்த ஊரு அங்கிருந்து ஓடி ஒரு மகளை தேர்ந்தெடுங்க ஒரு தமிழ் மகளை தேர்ந்தெடுங்க ஒரு படிச்சவங்களை தேர்ந்தெடுங்க ஒரு குற்ற பின்னணி இல்லாதவங்களை தேர்ந்தெடுங்க எங்க கிட்ட ஒன்னே ஒண்ணுதாம இல்ல ஒன்னே ஒண்ணுதான் இல்ல காசு இல்ல அங்க

இந்த எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து சட்டமன்றத்திற்குள் அனுப்புங்கள் அப்பத்தான் மக்களுக்கு நம்பிக்கை வரும் அந்த நம்பிக்கைக்காகத்தான் நான் கேட்கிறேன் ஒரு வாய்ப்பு அந்த நம்பிக்கை வரும் பட்சத்தில் இருபத்தி ஆறில் எங்களது கைவசப்படும் எனவே எனது அன்பான தமிழ் சொந்தங்களே எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கிறது நம்பிக்கை வந்துவிட்டது இன்றோடு ஒரு வாரத்திற்கு மேலாக நாங்கள் பிரச்சாரத்தை செய்து முடித்து விட்டோம் எதிர்கட்சியினர் வந்து நேரடியாக எங்களுக்கு ஆதரவு கொடுக்கறாங்க இப்ப கூட திமுக கரவேட்டி கட்டுனவரு நேரடியாக எங்க அண்ணன் வந்து பணிவா கையை கொடுத்துட்டு போறாரு அதனால எங்களால திட்ட கூட முடியல அவங்கள பார்த்தா பரிதாபமா இருக்கு காசு கொடுக்கறாங்கன்னு வேலை செய்யறாங்களே தவிர உணர்வு எல்லாம் இங்க தான் இருக்கு அதனால அவங்களுடைய ஆதரவோட மிகப்பெரிய வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது அதை நிறைவேற்றி தருவீர்கள் இந்த எளிய மகளை உங்கள் வீட்டு பிள்ளையை கைவிட மாட்டீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர்